Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேய்பிறை ஏகாதசி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை வெறும் கையோடு பெருமாளை பார்த்து கையேந்தி, பெருமாளே எனக்கு வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது, ஒரு தீர்வை கொடு என்று சொன்னால் கூட போதும், கை நிறைய அவர் வரங்களை வாரி கொடுக்கும் வல்லமை கொண்டவர். பெருமாளுக்கு உகந்த ஆனி மாத தேய்பிறை ஏகாதசி திதியானது நாளைய தினம் வர இருக்கிறது. இதில் என்ன சிறப்பு என்றால், நாளைய தினம் சனிக்கிழமையோடு இந்த ஏகாதசி திதி தேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளில் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்திருக்கிறது. ஆகவே உடல் உபாதைகளால் அவதிப்படுபவர்கள், தீராத நோய் நொடிக்கு மருந்து சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள், இது போல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் இந்த நாளில் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். உடல் உபாதைகளுக்கு நல்லதொரு தீர்வை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். பெருமாளை வேண்டி நாளை வெறும் வயிற்றில் துளசி தீர்த்தத்தை பருகுங்கள். எனக்கு இருக்கும் நோய் நொடி தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் உங்களுடைய நோய் நொடி பிரச்சனைகளும் கூடிய விரைவில் படிப்படியாக குறைய துவங்கும். இந்த நாளில் மருந்து சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளை மருத்துவரிடம் சென்று கேட்கலாம். பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். இது முதல் ஆன்மீக ரீதியான பரிகாரம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும். குழப்பங்கள் தீர வேண்டும் என்றால் நாளைய தினம் பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது? நாளை காலை எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் பெருமாளுக்கு முன்பு ஒரு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். பெருமாள் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருப்பது போல உங்களுடைய மனதில் கற்பனை செய்து கொள்ளுங்கள். கண்களை மூடி பெருமாள் ஊஞ்சலில் அமர்ந்து அழகாக ஆடிக்கொண்டிருக்கிறார். பெருமாளுக்கு ஊஞ்சல் சேவை என்று கைபேசியில் யூடியூபில் போட்டால் கூட வரும். அந்த ஊஞ்சல் சேவையை பார்த்து கொண்டே ஓம் தாமோதராய நமக, ஓம் தாமோதராய நமக, ஓம் தாமோதராய நமக என்ற மந்திரத்தை மனதார சொல்லி இரண்டு கைகளிலுமே துளசி இலைகளை ஏந்தி அந்த துளசி இலைகளை பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து பாருங்கள். உங்கள் கை நிறைய செல்வ வளம் செல்வ கடாட்சம் கொழிக்க துவங்கிவிடும். மனக்குழப்பம் தீரும், மன சஞ்சலம் தீரும். உங்கள் வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக செல்லும். நாளைய தினம் அதிசக்தி வாய்ந்த சனிக்கிழமை சேர்ந்து வரக்கூடிய இந்த ஏகாதசி யாரும் தவற விடாதீங்க. இந்த தகவலை அந்த பெருமாளே நேரில் வந்து உங்களுக்காக சொன்னதாக நினைத்து கொண்டு இப்போது சொன்ன விஷயங்களை பின்பற்றி பலன் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.